Hi friends, எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வருகின்ற இரண்டாம் தேதி இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று வருகின்ற பரணி தீபம், அதை பற்றியும், பரணி தீபம் எத்தனை தீபங்கள் ஏற்ற வேண்டும், பிறகு அதனுடைய புராண கதை, அதனை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். புராண கதையை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். நசிகேதன் என்ற ஒருவன் இருந்தான். அவனுடைய தந்தை யாகங்கள் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது தேவர்கள் கேட்கும் எல்லா பொருட்களையும் வந்து அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது நசிகேதன் அவருடைய தந்தையை பார்த்து கேட்டான், என்ன தந்தையே, எல்லாவற்றையும் நீ கொடுக்கிறாய், எனக்கு எதுவுமே இருக்காது போல் இருக்கிறதே, என்னையும் நீ வந்து தானம் கொடுப்பாயா என்று கேட்டான். அதற்கு அவனுடைய தந்தை அதற்கு, ஆமாம், நான் உன்னை தானம் தான் கொடுக்கப் போகிறேன், அதுவும் நான் வந்து யம தர்மராஜருக்கு தானம் கொடுக்கப் போகிறேன் என்று சொன்னார். நசிகேதனை யம தர்மராஜனுக்கு தானமாக கொடுத்து விட்டார். யம தர்மராஜனோ அவனை பூலோகத்திலிருந்து நசிகேதனை யமலோகத்திற்கு உயிருடன் அழைத்துச் சென்றார். அப்பொழுது நசிகேதன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே சென்றான். அப்பொழுது யம தர்மராஜனிடம், என்ன இது, மக்கள் பூலோகத்தில் தான் துன்பப்படுகிறார்கள், இங்கேயும் ஏன் வந்து துன்பப்படுகிறார்கள் என்று கேட்டான். யம தர்மராஜனும் எல்லா மக்களும் அவரவர் பாவ புண்ணியத்திற்கேற்ப அவருடைய கர்மாவிற்கேற்ப அவரவருக்கு பலன் கிடைக்கும் என்று சொன்னான். அதற்கு நசிகேதன், இந்த துன்பங்களிலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். பிறகு யம தர்மராஜனும் ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போனார். அதற்கு நசிகேதன், எல்லாவற்றையும் எல்லாராலும் செய்ய முடியாது, ஏதாவது ஒன்று சொன்னால் அதை வந்து மக்கள் வந்து பின்பற்றுவார்கள் என்று சொன்னான். அதற்கு யம தர்மராஜன் அதற்கு யம தர்மராஜனும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய யமதர்மருக்குரிய நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தன்று எவர் ஒருவர் பரணி தீபத்தை ஏற்றுகிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் அவர்களை விட்டு விலகும் என்றும், அவர்களுடைய முன்னோர்களின் பாவங்களும் அவர்களை விட்டு விலகும் என்றும், அவர்களுடைய இறுதி காலத்தில் யம வேதனையின்றி சிவபெருமானை அடைவார்கள் என்றும், பிறகு அவர்களுடைய முன்னோர்களின் சாபங்களும் விலகி முன்னோர்களின் ஆசியும் பெறுவார்கள் என்றும், மார்கழி மாதம் என்பது தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த நேரம், அதற்கு முன் வருகின்ற கார்த்திகை மாதம் இருள் சூழ்ந்து இருக்கும் என்றும், அப்பொழுது நாம் வந்து விளக்கேற்றி வழிபடும் போது தேவர்களுடைய ஆசியும் எல்லோருடைய ஆசியும் மகாலட்சுமியின் ஆசியும் நமக்கு கிடைக்கும் என்றும் யம தர்மராஜன் நசிகேதனுக்கு கூறுகிறார். நமக்கு இந்த தரம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு இருபத்தி நாலுக்கு தான் பரணி நட்சத்திரமே தொடங்குகிறது. அதனால் நாம் வந்து ஆறு மணி முப்பது நிமிடத்தில் நாம் வந்து பரணி தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும்.
பரணி தீபத்தன்று நாம் வந்து ஐந்து அகல் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். அதுவும் நெய்யூற்றி ஏற்றி வைப்பது மிக மிக சிறப்பு. பிறகு நாம் வந்து எத்தனை தீபம் வந்து ஏற்றி வைக்கலாம். நிலைவாசல் படியில், பூஜை அறையில், பிறகு சமையல் அறையில் எத்தனை தீபமாவது நாம் வந்து ஏற்றி வைக்கலாம். திரு அண்ணாமலையார் கோவிலிலும் அன்றைக்கு காலையிலே நாலு மணி முதலே பரணி தீபத்தை ஏற்றுவார்கள். அங்கும் வந்து ஐந்து தீபங்களை ஏற்றுவார்கள். அதாவது முதலில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து பிறகு ஐந்து தீபம் ஏற்றி வைத்து பிறகு எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு தீபமாக ஏற்றுவார்கள். அதாவது ஏகன் அநேகன் ஏகனாக, அதாவது ஜோதி ஸ்வரூபனாக காட்சி அளிப்பதாக ஐதீகம். சிவபெருமானே எல்லாவற்றிற்கும் முழு முதற் கடவுள். இந்த ஐந்து தீபங்கள் ஐம்பூதங்களை குறிக்கும். அதாவது நம் உடலிலும் அண்டத்திலும் இந்த ஐம்பூதங்களும் நன்றாக வேலை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் இந்த பரணி தீபத்தை நாம் ஏற்றுகிறோம். விரதம் இருப்பவர்கள் பரணி தீபத்தன்றே விரதத்தை மேற்கொள்வார்கள். அதாவது மாலை நேரத்திலிருந்து விரதத்தை ஆரம்பித்து பிறகு திருக்கார்த்திகை அன்று முழுவதுமாக விரதம் இருந்து பிறகு மாலையில் படையல் போட்டு பூஜையை முடித்து பிறகு சாப்பிடுவார்கள். விரதம் இருக்க முடிந்தவர்கள் இருக்கலாம். பிறகு இல்லை என்றால் பால் பழம் எடுத்துக்கொண்டு நாம் வந்து விரதத்தை அனுஷ்டிக்கலாம். அன்று மாலை திருக்கார்த்திகை என்று மகா தீபம் ஏற்றுவார்கள். அப்பொழுது நாம் வந்து மகா தீபத்தை பார்த்துவிட்டு பிறகு நம் வீட்டிலும் நாம் வந்து தீபங்களை ஏற்றி வைத்துவிட்டு படையல் போட்டு பிறகு நாம் வந்து விரதத்தை முடிக்கலாம். அடுத்த நாள் திருக்கார்த்திகை அன்று இருபத்தேழு தீபங்களை ஏற்றி வைக்க வேண்டும். இருபத்தேழு தான் ஏற்றி வைக்க வேண்டுமா? அதற்கு மேலும் நம்மால் முடிந்தால் நாம் ஏற்றி வைக்கலாம். இருபத்தி ஏழு தீபம் என்பது நட்சத்திரத்தை குறிக்கும். திருக்கார்த்திகை என்று தீபம் ஏற்றுவது முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களையும் வந்து குறிக்கும். மூன்றாம் நாள் பஞ்சராத்திர தீபம். அன்றைக்கு பெருமாளை வழிபடுவார்கள். எத்தனை தீபம் முடியுமோ அத்தனை தீபம் நாம் வந்து ஏற்றி வைக்கலாம். பஞ்சராத்திர தீபத்தன்று பெருமாளுக்கு சொக்கப்பானை தீபம் ஏற்றுவார்கள். அதாவது பனை ஓலையை வைத்து தீபம் ஏற்றுவார்கள். திருக்கார்த்திகை தீபத்தன்று தான் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் அடிமுடி காண சென்றதனால் அன்றைக்கு ஜோதி ஸ்வரூபனாக அருணாச்சலேஸ்வரர் காட்சியளித்தார். அதுவே வந்து மகா கார்த்திகை தீபமாக கொண்டாடப்படுவதாக ஐதீகம்.